ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் போடுறது எப்படின்னு பார்க்கலாமா? லைவ் ஸ்க்ரீன் போடுறது எப்படின்னு பார்க்கலாமா? சொல்லுங்கள். லைவ் ஸ்க்ரீன் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க ப்ராப்ளம் கிடையாது. லைவ் ஸ்க்ரீன் பண்ணாக்க வாட்ச் அவர் நல்லா கிடைக்கும். லைவ் போட்டாலும் நல்ல வாட்ச் அவர் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் ஒய்ஃபை இல்லை ஃபைவ் ஜி மொபைல்னால் நல்லாயிருக்கும். ஏன்னா லைவ் லைவ் பண்ணாலும் லைவ் ஸ்க்ரீன் பண்ணாலும் நெட்வொர்க் நல்லா ஃபுல் ஸ்பீடு இருக்கணும். நெட்வொர்க் நல்லா ஸ்பீடு இருந்தால் தான் போகும், இல்லைன்னா அலை அலையாக தெரியும். உங்கள் செல்லில் நல்லா பளிச்சுன்னு தெரியும், ஆனால் பார்க்குறவங்களுக்கு அப்படி தெரியாது. சரி, எப்படி எடுக்கலாம்னு நம்ம பார்க்கலாம் மொபைலில். இப்போது மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இப்போ ஸ்க்ரீன் லைவை பார்க்கலாம். இப்போது மொபைலில் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணதும் யூடியூப்பில் போயிடலாம். யூடியூப்பில் போனதும் ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணவும். ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணதும் இங்கே பென்சில் மார்க் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணணும். இது வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு, இப்போ ஃப்ரண்ட்டில் இருக்குது. கிளிக் பண்ணிட்டீங்களா? கிளிக் பண்ணதும் இப்போ வந்து இது தம்ப்லைன். தம்ப்லைன் வேணால் வச்சுக்கலாம். தம்ப்லைன் பார்த்துட்டிங்களா? தம்ப்லைன் இதுதான். இதில் இப்போ பென்சில் மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா நேராக அப்லோட் தம்ப்லைன் அப்லோட் தம்ப்லைன் போயிடும். அப்லோட் தம்ப்லைன் நீங்கள் எது வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் என்ன போட போகிறீங்களோ அதனோட தம்ப்லைன் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சிங்கன்னா அது மாதிரி போடலாம். இப்போது இப்போ இந்த இமேஜ் போடணுன்னாலும் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சிங்கன்னா இது மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு வச்சுக்கலாம். சேவ் சேவ் பண்ண சேவ் கொடுத்துடணும்.
தம்ப்லைன் வந்துச்சிங்களா? இதுதான் தம்ப்லைன். இது வந்து டைட்டில். லைவில் நம்ம கொடுத்து வச்சுருக்கிறத ஏற்கனவே கொடுத்து வச்சுருக்கிறதா இருக்கும். அதை ஆனால் அழைச்சிடலாம். அழைச்சிட்டு நீங்கள் வேறு வேணால் கொடுத்துக்கலாம். நீங்கள் என்ன வீடியோ பண்ண போகிறீங்களோ அதுக்கான டைட்டில் வேணால் கொடுத்துடலாம். உங்களுக்கு நான் சிம்பிளாக ஏதோ ஒன்று போட்டுக்கிறேன். ஓம் முருகா. நான் வந்து ஓம் முருகாவை பற்றி போடுறேன். இந்த தம்ப்லைன் மாற்றிக்கலாம். Okay, uploading Om Muruga. ஆ Muruga still வச்சாச்சு. சிம்பிளாக உங்களுக்காக காமிக்கிறதுக்காக போடுறோம். மொபைல் வரக்கூடாது. லைவ் ஸ்க்ரீன் பண்ணும்போது ஃபோன் வரக்கூடாது. ஃபோனெலாம் நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். ஃபோன் நெட் ஃபோன் வராத அளவுக்கு பார்த்துக்கிட்டு அந்த டைமில் ஃப்ரீயாக போடணும். இப்போ வந்துச்சுன்னா இதில் இது மாதிரி வரும். போட்டாச்சிங்களா? அடுத்தது இது டிஸ்கிரிப்ஷன். டிஸ்கிரிப்ஷன் எதுனா வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் டைப் பண்ணி வச்சுக்கிறத அதில் ஏற்றிடலாம். டிஸ்கிரிப்ஷன் எப்போவுமே லைவ் போடும்போது பப்ளிஷ் வச்சு தான் போடணும். இல்லைன்னா வியூஸ் வராது, சும்மா ஓடும். இதுதான் screen record. Screen record on பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டுக்கு போயிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு போட்டாச்சுன்னா என்னது நோ குட்டீஸ், யார் வேணாலும் பார்க்கலாம். கீழே வச்சுட்டா அதுக்கு தான் கீழே வச்சிடலாம். இப்போ கெட்டு ஸ்டார்ட் நியூ ஸ்டார்ட் நியூ கொடுத்து வச்சிங்களா? அவ்வளோதான். இப்போது உங்களுக்கு லைவ் ரெடி ஆயிடுச்சு.
இப்போது இதை வந்து சின்னதாக பண்ணுறதுக்கு இந்த வட்டத்தை வந்து இந்த செட்டிங்ஸில் போங்க. இதை அப்படியே கொண்டு போனீங்கன்னா சின்னதாகிடும். பார்த்தீங்களா? இங்கே வச்சிங்கன்னா பெருசாகும். தெரியுதுங்களா? அவ்வளோதான், சின்னதாகிடும். இந்த அம்புக்குறி தட்டினீங்கன்னா ரிவர்ஸ் வந்துடும். மெசேஜஸ் வேணுன்னா ஆன் பண்ணிக்கலாம். இது வந்து கேமரா, இங்கே தெரியும் நீங்கள் பேசுகிறது எல்லாம். அதனால் இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் பேசுகிற சவுண்ட்ஸும் இதில் கேட்கும், இதையும் ஆஃப் பண்ணிக்கணும். தேவைன்னா ஆன் பண்ணிவிட்டு பேசலாம். இதை ஆன் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன் லைவில் நடக்கும்போது பேசலாம். தேவையில்லைன்னா ஆஃப் பண்ணி வச்சுட்டு போட்டுடலாம். இப்போது நம்ம மறுபடியும் யூடியூப்பில் போகிறோம். யூடியூப்பில் போயிட்டு இந்த ஐக்கானில் போயிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போகணும். ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் முன்னாடியே மாற்றி வச்சுக்கோங்க என்ன வீடியோ போடுறீங்களோ அதை. சரிங்களா? இதிலே கூட மாற்றிக்கலாம். அப்படியே your video, your வீடியோவில் போயிட்டு இந்த வீடியோ போடலான்னு வச்சுக்கோங்க. இதை வந்து கிளிக் பண்ணால் வந்துச்சு பாருங்கள் ப்ளேலிஸ்ட்டு. ப்ளேலிஸ்ட்டில் நம்ம என்ன பேர் வச்சுருக்கிறோமோ அதில் அப்படியே ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். டன் டன் கொடுத்தீங்கன்னா இப்போ ப்ளேலிஸ்ட்டில் போயிடும். இப்போது இதில் போய் பார்க்கலாம். கீழே வந்துச்சு பார்த்தீங்களா? லாஸ்ட்டாக கிளிக் பண்ணிவிட்டு
கண்ணாடியில் இருக்கும் அழுக்கு எப்படி நம் முகத்திற்கு சொந்த.
சவுண்ட்ஸை குறைச்சிக்கணும். சவுண்ட்ஸு வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது. உங்கள் ஹோன் சவுண்டாக தான் இருக்கணும். வேறு சவுண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா பிரச்சனையாகும், காப்பி ரைட்டிங் வந்துடும். இந்த இந்த அம்புக்குறி இருக்கு பாருங்கள், இதை ரெண்டு வாட்டி கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ ரன் ஆகினே இருக்கும், ரவுண்டிங்கில் ஓடிக்கினே இருக்கும். இது பெருசாகிடலாம். இப்போ ஃபுல் ஸ்க்ரீன் வந்துச்சுங்களா? தெரியுதுங்களா? ஃபுல் ஸ்க்ரீன் வந்துச்சு. இப்போ வந்து சவுண்ட்ஸ் கிடையாது, ஓடினே இருக்கும். நீங்கள் வேணும்னா மைக் ஆன் பண்ணி பேசலாம். இதுக்கு என்ன பேசணுமோ அதை நீங்கள் பேசுனீங்கன்னா ரெக்கார்ட் ஆகினே இருக்கும், லைவ் போயினே இருக்கும். இப்போ நம்ம செல்லு லைவ் போயினே இருக்குது. லைவ் ஆகி ஆன் ஆயிடுச்சுன்னா இங்கே பாருங்கள், இந்த க்ரீன் லைட் எரியும். அது பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. க்ரீன் லைட் எரிஞ்சால் லைவ் ரன்னிங்கில் இருக்குதுன்னு அர்த்தம். இன்னும் நம்ம ஆன் பண்ணல. கோ டு லைவ், இதில் போனால் தான் லைவ் ஆகும். ஆனால் கேமரா ஆனில் இருக்குது. கோ லைவ், லைவ் போகுது பாருங்கள். ஓகேங்களா? வந்துச்சுங்களா? இப்போ லைவ் ஸ்க்ரீன் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பேசுகிறது மைக்கில் ரெக்கார்ட் ஆகுது. நம்ம பேசுகிறதோட சேர்த்து தான் இப்போ போகும் வீடியோ. அதனால் நம்ம வந்து இந்த மைக்கை ஆஃப் பண்ணிடலாம். மைக்கை ஆஃப் பண்ணிட்டு வீடியோ ரன் பண்ணலாம். இப்போது இந்த ஸ்டில் ஓடுதுங்களா? இது மாதிரி ஓடும்போது நீங்கள் எது வேணால் பேசிக்கிட்டே இருக்கலாம். திரும்ப கட் பண்ணுறது எப்படின்னாக்கா, இந்த இன்ட்டு இன்ட்டுவை கிளிக் பண்ணிங்கன்னா ஓகே ஓகே கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், கட் ஆகிடும். வந்துச்சிங்களா? யாரும் பார்க்கல, நம்ம உடனே கட் பண்ணிட்டோம். அதனால் வந்து யாரும் பார்க்கல. கொஞ்சம் நேரம் ஆனவுடனே உங்களுக்கு லைவ் வந்துடும். வெயிட் பண்ணணும். நீங்கள் லைவ் வெயிட் பண்ணால் வியூவர்ஸ் வருவாங்க. நம்ம லைவ் ஸ்க்ரீன் பண்ணதை ரெக்கார்ட் பண்ணும்போது வந்து க்ளோஸ் பண்ணால் இப்படி வரும். இதை டன் கொடுத்துடணும். டன் கொடுத்தா தான் மறுபடியும் அது ரெக் சேவ் ஆகிடும். போயிட்டு பாருங்க, உடனே சேவ் ஆயிடுச்சிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.